வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து தேங்காய் எண்ணெய் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 15 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்ன வரமிளகா தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 15 எடுத்திருக்கேன். காரமாக உள்ள மிளகாயாக இருந்தால் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது சுத்தமாக காரமே இருக்காது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கம்மியாகவும் தக்காளி அதிகமாகவும் எடுத்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு 4 ஸ்பூன் வர மாதிரி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிச்சதை சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் எண்ணெயில் வந்து செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.